இது வந்து பஞ்சகாவிய கப் சாம்பிராணிண்ணா. நம்மக்கிட்டே மாட்டு பண்ணை இருக்குது. அதுலேருந்து வர சாணத்தை வந்து நாங்கள் ரீசைக்கிள் பண்ணி பஞ்சகாவிய கப் பண்ணி மதிப்பு கூட்டி நாங்கள் சேல் பண்ணுறோண்ணா. யோகா சென்டரு அந்த மாதிரி இருக்கவங்களாம் வந்து இது வாங்குறாங்கண்ணா. வாங்கி அவங்க வீட்டுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது மெடிடேஷன் பர்பஸ்க்கெலாம் இது யூஸ் பண்ணுறாங்க. இதிலே வந்து ஹெர்பல் ஃபிக்ஸ் ஃபில் பண்ணி வந்து அவங்களுக்கு கொடுக்குறோம். ஃப்ளோவில் ஒரு ஃப்ளோவில் வந்துட்டேன். யூடியூப் பார்த்துட்டு தான் வந்தேன் நானும். வந்து பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு பைபேக்குன்னு சொல்லி மெத்தடில் போனேன். அது வந்து சரியாக செட் ஆகலை. அதுக்கப்புறம் சொந்தமாக நானே வந்து மார்க்கெட்டிங் பண்ணி இன்றைக்கி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோண்ணா. ஆனால் நம்மக்கிட்ட இந்த மாதிரி வந்து பூஜாஸ் கிட் இருக்குண்ணா. ஒரு மாதத்துக்கு ஒரு ஃபேமிலிக்கு என்ன வேணுமோ இது வந்து நம்ம கொடுக்கலாம். இது கிட் பாக்ஸ் சொன்னேண்ணா. இந்த கிட் பாக்ஸில் வந்து பன்னெண்டு பீஸ்க்கு வந்து இது ஒரு கப் சாம்பிராணி இருக்கும். நாலு ஃப்ளேவர் இருக்கும் இதில். சாண்டில், ஜாஸ்மின், ரோஸ், லாவெண்டர் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பாக்ஸு. அதுக்கப்புறமேட்டு ஒரு தூப் ஸ்டிக் பாக்ஸு.
சார் வணக்கம் சார்.
வணக்கண்ணே, என் பேர் வந்து அஸ்வின் ராஜண்ணே.
உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
நான் சென்னை செம்பரம் பக்கத்தில் மிஷி சாம்பிராணி இண்டஸ்ட்ரின்னு சொல்லிட்டு ஒரு சாம்பிராணி கம்பெனி ரன் பண்ணிகிட்ருக்கேன்.
எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோண்ணே.
ம். என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
நான் B material science and engineering படிச்சிருக்கேண்ணே. படிச்சுட்டு மார்க்கெட்டிங்லாம் கற்றுக்கிட்டு அப்புறம் இதில் பண்ணிகிட்ருக்கேன் நான் ஃபுல்லாக.
எப்படி இதில் உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
அப்படியே ஃப்ளோவில் ஒரு ஃப்ளோவில் வந்துட்டேன். யூடியூப் பார்த்துட்டு தான் வந்தேன் நானும். வந்து பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு பைபேக்குன்னு சொல்லி மெத்தடில் போனேன். அது வந்து சரியாக செட் ஆகலை. அதுக்கப்புறம் சொந்தமாக நானே வந்து மார்க்கெட்டிங் பண்ணி இன்றைக்கி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோண்ணா.
என்ன மாதிரி கப் சாம்பிராணி நீங்கள் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்குறீங்க?
நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி டைப்ஸில் பண்ணுறோண்ணா. நார்மல் பிளாக்கு, அதிலே ஃப்ளேவர்ஸு, கலரு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணிகிட்ருக்கோண்ணா.
ஆரம்பிக்கும் போது நீங்கள் எப்படி இதை ஸ்டார்ட் பண்ணீங்க ஆரம்பத்தில்?
ஆரம்பத்தில் நான் வந்து ஒரு சின்ன லெவலில் தான் ஆரம்பித்தேண்ணா. ஒரு சாதா ஒரு இந்த இதுக்கு இந்த பில்டிங்லாம் கட்டுறதுக்கு முன்னாடி சின்ன உள்ளதாக ஒரே ஒரு ஹேண்ட் ட்ரில்லிங் மிஷின் வச்சு பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஆர்டர் வர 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 நான் வந்து செட்டப் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணேன். அதாண்ணா.
எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷமாக தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கேன் நான். இதுக்கு முன்னாடி வந்து நான் ட்ரேடர் தான், வாங்கி விற்கிறது அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன்.
இப்போ நீங்களே ஓனாக தயார் பண்ணி கொடுக்குறீங்க?
இப்போ நானே ஓனாக தயார் பண்ணி கொடுக்குறேன். நான் வந்து ஒரு இருபது கம்பெனி கிட்ட வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
கப் சைஸ் என்னென்ன சைஸ்லேருந்து கப் ஸ்டார்ட் ஆகுது உங்ககிட்ட?
நார்மல் சின்ன சைஸ்லேருந்து இருக்குண்ணா. இந்த மாதிரி கப் இருக்குது, பிளாக் இருக்குது, இதில் ஜம்போ கப்ஸ் இருக்குது, சாலிட் கப்புன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறோம், அது இருக்குது.
ம். இது எப்படி மேனுஃபேக்சர், இது என்னென்ன தயார் பண்ணுறீங்க? தயார் பொருள் போடுறீங்க?
இது வந்து உட் உட்டஸ்ட்லன்னு சொல்லுவாங்கண்ணா. உட்டஸ்ட்டு, அது கலர் பவுட்ரு, ஜிக்கெட்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணி இந்த கப் சாம்பிராணி தயாரிக்கிறோண்ணா. சார்கோல்லாம் வந்து நேச்சுரலாகவே பண்ணுறோம். இதே வந்து ஹெர்பலாகவும் பண்ணுறோம், நேச்சுரல் ப்ராசஸில் பண்ணுறோம். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்பில் பண்ணிகிட்ருக்கோண்ணா. இல்லாமல் பஞ்சகவ்யம் மாட்டு சாணத்தில் வந்து உற்பத்தி பண்ணுறோம் கப் சாம்பிராணி.
மாட்டு சாணத்துலேயே பண்ணி கொடுக்குறீங்க.
மாட்டு சாணத்தில் பண்ணியிருக்கோம்.
சரி, ஓகே. ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ரொடக் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க நீங்கள்?
நாங்கள் ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் கப் பீஸ் வரைக்கும் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோண்ணா.
முப்பதாயிரம் ஒரு நாளைக்கு பண்ணுறீங்க. சரி.
ஆ முப்பதாயிரம் பீஸ் பண்ணுறோம். வாங்கண்ணா, கப் சாம்பிராணி எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுன்னு நான் உள்ளே வந்து காட்டுறேன், கம்பெனியில் காட்டுறேன் வாங்கண்ணா. இது வந்து ஃபில்லிங் வைக்கிறதுண்ணா. கப் சாம்பிராணி வந்து இந்த மாதிரி வெயிலில் அடித்து வெளியில் காய வச்சுருவோம். காய வச்சதுக்கப்புறம் ஃபில்லிங் வைக்கிறோம்.
வெளில ஃபில்லிங் காமிச்சோம்லண்ணே, அது ஃபில் ஆனதுக்கப்புறம் ட்ரை ஆகிடும் கப் சாம்பிராணிலாம். அந்த ட்ரை ஆன கப்பை இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து பேக்கிங்கு. ஒன்று பாக்ஸ் டைப்னா பன்னெண்டு பீஸ் பாக்ஸ் டைப்னா இந்த மாதிரி பாக்ஸில் அடிப்போம். அப்படி இல்லைன்னா வந்து இருபத்தி நாலு பீஸ் ஷீட் அடிப்போம்ண்ணா. அது மாதிரி கஸ்டமருக்கு என்ன நீட் இருக்கோ அந்த மாதிரி ஜாரில் அடிக்கணும், ஜாரு, சிங்கிள் பீஸ் பேக்கிங்கு, அந்த மாதிரி என்னென்ன வெரைட்டிஸ் கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பேக்கிங் நடக்கும் இந்த இடத்துல. ஆனால் நம்மக்கிட்ட இந்த மாதிரி வந்து பூஜாஸ் கிட் இருக்குண்ணா. ஒரு மாதத்துக்கு ஒரு ஃபேமிலிக்கு என்ன வேணுமோ இதை வந்து நம்ம கொடுக்கலாம். இது கிட் பாக்ஸ் சொன்னேண்ணா, இந்த கிட் பாக்ஸில் வந்து பன்னெண்டு பீஸ்க்கு வந்து இது ஒரு கப் சாம்பிராணி இருக்கும். நாலு ஃப்ளேவர் இருக்கும் இதில், சாண்டில், ஜாஸ்மின், ரோஸ், லாவெண்டர் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பாக்ஸு. அதுக்கப்புறமேட்டு ஒரு தூப் ஸ்டிக் பாக்ஸு, அது இல்லாமல் ஒரு ஊதுபத்தி சாண்டில் அகர்பத்தி ஒன்று, அதுக்கப்புறம் விபூதி விபூதி பாக்கெட்டு, சாண்டில் பாக்கெட்டு, ஒரு பூஜை எண்ணெய் பாக்கெட்டு, இது நான் இப்போ இல்லை ஸ்டாக்கு, கற்பூரம், ஒரு தீப்பெட்டி, நாமக்கட்டி, இந்த மாதிரி எல்லாமே வந்துடும்ண்ணே. ஒரு வீட்டுக்கு ஒரு மாதத்துக்கு என்ன தேவையோ அது அப்படியே ஒரு பாக்ஸ் கிடச்சிரும். இதை வந்து நம்ம கார்ப்பரேட் கிஃப்ட் பாக்ஸாகவும் கொடுத்துட்ருக்கோம். டிஸ்ட்ரிபியூஷன் வேணாலும் இந்த கொடுக்கலாண்ணா. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் பீஸ் ஷீட்ண்ணா, ஷீட் கப் சாம்பிராணி. அதே வந்து யஷ்வின்னு சொல்லிட்டு இது வந்து டிஸ்ட்ரிபியூஷன் வேணும்ண்ணா, யாராச்சும் டிஸ்ட்ரிபியூஷன் வேணும்னா இது வந்து இந்த ரெண்டு ப்ராடக்ட்டும் நாங்கள் கொடுக்குறோம் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே கேட்டாலும் கொடுக்கலாண்ணா. இது தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே கேட்டாலும் இந்த ரெண்டு இந்த ரெண்டு ப்ராடக்ட் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துடலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்குறீங்க. இது நம்ம அட்வான்ஸ் பேமெண்ட் எதனா பண்ணணுமா?
இல்லை ஆர்டர் சொல்லிவிட்டு நாங்கள் வந்து எல்ஆர் காப்பி கொடுத்தோன்னா எங்களுக்கு பேமெண்ட் போட்டால் போதும். ஆனால் இது வந்து ரோட்டரி மிஷின்னா, நீங்கள் பார்க்குற மிஷின் வந்து ரோட்டரி மிஷினு. ரோட்டரியிலே ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு. இது வந்து மாவு கொட்டிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து கப்பு ப்ரொடக்ஷன் ஆகிடும். இது போட்டுட்டா இப்படி கப்பு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது வந்து கப்பு இந்த மாதிரி வந்துடும். இது வந்து பஞ்சகாவிய கப் சாம்பிராணிண்ணா. நம்மக்கிட்டே மாட்டு பண்ணை இருக்குது. அதுலேருந்து வர சாணத்தை வந்து நாங்கள் ரீசைக்கிள் பண்ணி பஞ்சகாவிய கப் பண்ணி மதிப்பு கூட்டி நாங்கள் சேல் பண்ணுறோண்ணா. யோகா சென்டரு அந்த மாதிரி இருக்கவங்களாம் வந்து இது வாங்குறாங்கண்ணா. வாங்கி அவங்க வீட்டுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது மெடிடேஷன் பர்பஸ்க்கெலாம் இது யூஸ் பண்ணுறாங்க. இதிலே வந்து ஹெர்பல் ஃபிக்ஸ் ஃபில் பண்ணி வந்து அவங்களுக்கு கொடுக்குறோம். வந்து நார்மல் கப் சாம்பிராணிண்ணா.
ம்.
இது வந்து நார்மலாக வந்து கப் சாம்பிராணி வந்து ஸ்டஃப் பண்ணி வாங்குவாங்க. அதிலே வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி வச்சுருக்கோம்.
சாலிட் கப். இந்த இதில் என்னென்னா ஃபுல்லாக கப்பை வந்து மூடியே இருக்கும். இதுக்குள்ளே எல்லாமே ஃபில் பண்ணியே இருக்கும். இதை வந்து ஏற்றுறப்ப இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். மற்ற எல்லாருமே கப் சாம்பிராணி வச்சுருப்பாங்க, அதில் கொஞ்சம் மாறுபட்டு எங்ககிட்ட இருக்கும். இந்த இதுலேயே வந்து கலர் எல்லா கலரும் கிடைக்கும். இதுலேயும் அது கப்பில் எப்படி என்னென்ன கலர் இருக்கோ அதுவும் அத்தனையும் இந்த டைப்லேயும் கிடைக்கும்ண்ணா. ஆனால் நம்மக்கிட்ட மாட்டு கொட்டாய் இருக்குன்னு சொன்னோம்ல, மாடுலாம் இதுதான் மாட்டு கொட்டாய் நம்மளுது. அதில் இருக்க வர இதெல்லாம் எருவெலாம் வந்து நாங்கள் எடுத்து சாணத்தை எடுத்து இந்த மாதிரி மாட்டு சாணத்தை எடுத்து வச்சுருவோண்ணா. எடுத்து ட்ரை பண்ணிவிட்டு இதை வந்து உருட்டிடுவோம், பால்ஸ் மாதிரி பால் மாதிரி உருட்டி காய வச்சு பல்வரிசையில் போட்டு அரைச்சிருவோம். அரைச்சி பவுட்ரு ஆக்கி அதை வந்து நம்ம கப் சாம்பிராணியும் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் விபூதியும் பண்ணி கொடுக்குறோம் சில பேருக்கு. நம்மக்கிட்ட இருக்கிற விபூதிலாம் குவாலிட்டியாக இருக்கும்ண்ணா. இப்போ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தது நம்ம வந்து யூனிட் ஒன்றுண்ணா. அது அது வந்து ஃபேக்ட்ரி மாதிரி இருக்கும். ஃபுல்லாக வந்து ப்ரொடக்ஷன்லாம் அங்கே நடக்கும். இதில் வந்து பேக்கிங்கு அந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம யூனிட் டூவில் வந்து பண்ணுறோண்ணா. இதை இந்த வரைக்கும் நான் யாருக்கும் காட்டினதில்ல, ஃபஸ்ட் டைம் உங்கள் சேனலில் தான் காட்டுறோம். இது ஃபுல்லாக பேக்கிங் மெட் பூ எல்லாமே பூஜை என்ன பேக் பண்ணுறது, ஜாரில் பேக் பண்ணுறது, விபூதி, சந்தனம், குங்குமம், மஞ்சள் அதெல்லாம் வந்து இந்த இடத்துல பேக் பண்ணுவோம்.
இதெல்லாம் பூஜைக்கான இதுக்கு தான் இது.
பூஜை நெய் எல்லாமே இதில் வந்து பேக் பண்ணுவோம். அட்டை பண்ணுறோம், ரோஸ் வாட்ரு, தசாங்க பவுட்ரு, இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இங்கே நடக்கும். இந்த கப் சாம்பிராணி இந்த மாதிரி எடுத்துகிட்டு இங்கே வந்து வச்சு ட்ரை பண்ணி இங்கே பண்ணலாம். அது வந்து சோலார் ட்ரையரு. அதில் வந்து கப் சாம்பிராணி, அதுக்கப்புறம் வடகம், வத்தல் அதெல்லாம் போட்டு காய வைப்போம். அதில் கப் சாம்பிராணி யூஸ் பண்ணோம். அப்புறம் இது வந்து கண்டெய்னர்ஸு, நம்மளோட ஸ்டாக்லாம் இதில் வந்து லோட் பண்ணிப்போம்.